இந்த அறிவார்ந்த மதத்தின் லட்சியம் ரெண்டே ரெண்டு தான். இந்த வாழ்க்கையை புசித்து ரசித்து வாழ்தல், அது மட்டுமல்ல இந்த வாழ்க்கையை மேம்படுத்தல், இந்த வாழ்க்கையை, இந்த மனித வாழ்க்கையை பெருமைப்படுத்துதல், இதையெல்லாம் தாண்டி இந்த மனித குலத்தை ஒவ்வொரு துளியாவது முன்னேற்றுவது என்று நான் முந்திலே சொல்லியிருக்கிறேன். இதனுடைய ஒரு உச்சகட்டம்தான் சூப்பர்மேனால் மனிதன் நிலைக்கு செல்லும். அதை கொஞ்சம் விளக்கினால் புரிந்து கொண்டு விடலாம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், விலங்குகள் பலவற்றிற்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு ஆறாவது அறிவு. இப்பொழுது யோசித்து பாருங்கள், ஒரு மளிகை கடைக்காரருக்கோ காய்கறி கடைக்காரருக்கோ ஆறு அறிவு இருக்கிறது. அவர்களுக்கு உள்ள அறிவும் லியோனார்டோ டாவின்சிக்கும் உள்ள அறிவு நிச்சய வேறுபாடு உண்டு. ஐன்ஸ்டைனுக்கும் காய்கறி கடைக்காரருக்கும் ஒரே அறிவா? நிச்சயமில்லை. ஐன்ஸ்டைனுக்கு விஞ்ஞானம் அளவறிந்தது தெரியும். லியோனார்டோ டாவின்சிக்கு கலையும் தொழில்நுட்பமும் அளவறிந்து தெரியும். அப்படி பார்க்கும்போது அவர்களுக்கு ஏழாவது அறிவு இருப்பதாக சொல்லலாம். அந்த ஏழாவது அறிவு யார் யாருக்கு இருப்பதாக எனக்கு படுகிறது என்றால், முதலில் மெய்யறிவுள்ள, முதலில் கவிஞர்கள் உமர்கயாமுக்கோ வால்மீகிக்கோ வியாசருக்கோ கம்பருக்கோ இளங்கோவுக்கோ வள்ளுவருக்கோ உண்மையாகவே ஏழாம் அறிவு இருந்திருக்க வேண்டும். அத்தகைய அறிவு திறமும் விசாலமும் ஆழமும் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அவர்கள் பல சாதாரண மனிதர்களை விட மேம்பட்டவர்கள். ஆகவே அவர்கள் ஒரு நிலை ஏழாம் அறிவுடைய சிந்தனையாளர் என்று சொல்லலாம். இவர்கள் எல்லோரும் கவிஞர்கள், பெரிய புலவர்கள். இது தவிர தத்துவ ஞானிகள் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல உதாரணம் சொன்னால் எனக்கு ரொம்ப பிடித்த சாக்ரடீஸ், டெமோக்ரட்டிஸ், இந்தியாவில் கபிலர் போன்ற விஞ்ஞானி, பெரிய தத்துவ ஞானிகள். விஞ்ஞானிகள் எக்கச்சக்கம், Einstein, Newton, Maxwell, Charles Darwin, இந்த 4 பேர் சொன்னால் போதும். இவர்கள் எல்லோருமே ஏழாம் அறிவுடையவர்கள் தான் சொல்வேன். ஏனென்றால் மனித குலத்திற்கே சிறப்பானவர்கள் அவர்கள். இது தவிரவும் எட்டாம் அறிவு ஒன்று உண்டு. அந்த எட்டாம் அறிவுக்கு 3 பகுதிகள் உண்டு. முதல் பகுதி என்னவென்றால், இந்த எட்டாம் அறிவு இருக்கிற ஒரே காரணத்தினால்தான் மனிதனுக்கு மட்டும் இந்த செல்ஃப் கான்ஷியஸ் ஃபீலிங் உண்டு. செல்ஃப் கான்ஷியஸ் ஃபீலிங் என்றால் இந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டே வாழ்க்கையை பார்த்து கொண்டே ரசிக்கவும் தெரியும். இது மற்ற விலங்குகளுக்கு இருக்கிறதாக அடையாளம் தெரியவில்லை. அதாவது ஒரு பெரிய நாடகம் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாடகத்தை ஒரு மேடையில் பலர் நடிப்பார்கள். மேலேயே சிலர் கதையும் எழுதுவார்கள். சிலர் அந்த கதைக்கு இயக்குநர்களாக முழு நாடகத்தையும் நடத்துவார்கள். இது தவிர வெளியே தரையில் பார்வையாளர்கள் ஒரு 100 பேர் இருப்பார்கள். இதுதான் ஒரு நாடகத்தினுடைய இயல்பு. மனிதனை பொறுத்தவரையில் நாடகத்தில் நடிப்பவனும் அவனே, நாடகத்தை ரசிப்பவனும் அவனே. இது ஒரு மகா பெரிய அதிசயம். நாடகத்தில் நடிப்பவனும் அவனே, நாடகத்தில் ரசிப்பவனும் அவனே. இதை பல அறிஞர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது மட்டுமல்ல, பழமையான ஞானிகளும் உணர்ந்திருக்கிறார்கள். இதுதான் செல்ஃப் கான்சியஸ்னஸ். நான் சிந்திக்கிறேன் என்பது மட்டுமல்ல, எனக்கு சிந்திக்க தெரியும் என்பதை உணர்வதுதான் செல்ஃப் கான்சியஸ்னஸ். நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன் என்பது மட்டுமில்லை, நான் பேசும் பொழுதே, நான் நடக்கும் பொழுதே, நான் செயல் செய்யும் போதே, நான் இவ்வளவு அழகாக, இவ்வளவு திறமாக செய்கிறேன் அல்லது இவ்வளவு முட்டாள்தனமாக நான் செய்கிறேன் என்று என்னை நானே எடை போட்டுக்கொண்டு கான்சியஸாக செய்வதுதான் இந்த சிறப்பு. இதுதான் நாடகத்தை பார்த்து கொண்டிருப்பது. ஆனால் பழமையான மதங்களின்படி இந்த நாடகத்தை நடத்துபவர் வேறு, அவர்தான் இறைவன். அந்த இறைவன் உங்களை இந்த மாபெரும் நாடகத்தில் நடிகராக, பொம்மைகளாக ஆட்டி படைக்கிறார் என்று சொல்வது உண்டு. அதாவது ஒவ்வொரு மனிதனும் விதியின் கையில் அல்லது இறைவன் கையில் அல்லது கடவுள் கையில் அல்லது உங்களை தாண்டிய ஏதோ ஒரு அதீத சக்தியினுடைய கையில் ஆட்டி படைக்கக்கூடிய பாவை, ஒரு பப்பட் என்பதுதான் பழைய கொள்கைகள். இப்பொழுது அறிவார்ந்த மதத்தின்படி அப்படி எதுவும் இல்லை. நம்மை ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி வெளியே எதுவும் இல்லை.
இந்த வாழ்க்கையில் இயற்கையின் துணையால் பிறந்துவிட்டோம். ஒரு குறிப்பிட்ட அறிவோடு திறமையோடு பிறந்துவிட்டோம். ஒரு குறிப்பிட்ட அறிவும் திறமையும் பிறரிடம் கற்றுக்கொண்டு விட்டோம். இவைகளை வைத்துக்கொண்டு மற்ற நண்பர்கள் துணையோடு, மற்ற உறவினர்கள் துணையோடு நாம் நம்முடைய நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாம் தான் நம்முடைய நாடகத்தின் இயக்குனர், நடிகர். இது பெரிய மாற்றம். அது மட்டுமல்ல, இந்த நாடகத்தை வெளியே இருந்து பார்த்து பார்த்து ரசிப்பவர்களும் நாம் தான். ஆகவே என்னுடைய நாடகத்திற்கு கதாபாத்திரமும் நான் தான், எழுத்தாளனும் நான் தான், இயக்குனரும் நான் தான், வெளியே இருந்து வேடிக்கை பார்ப்பவனும் நான் தான். இத்தனை சிறப்பும் அறிவார்ந்த மதத்தினுடைய மனிதர்களுக்கு கிட்டி உள்ளது. இது ஒரு மிக முக்கியமான கருத்து. அடுத்தாற்போல் இன்னொரு முக்கியமான கருத்து, நாம் இயற்கையின் ஒரு கூறு என்று உணர்ந்த பிறகு இந்த இயற்கை என்னுடைய முகிழ்ச்சியாக நிலைக்கு எவல்யூஷனாக ஒரு மனிதன் குலம் பிறந்ததுன்னு சொன்ன பிறகு வேறு எந்த வகையிலும் யாரும் திட்டமிட்டு நம்ம படைக்கப்படவில்லை என்று சொன்ன பிறகு இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் நம்முடையதாகிறது. இந்த உலகத்தை முன்னேற்றம் செய்ய வேண்டியது இனி நாராயண் செயல் அல்ல, இயேசுவின் செயல் அல்ல, அல்லாவின் செயல் அல்ல, நம்முடைய செயல், உங்களுடைய கடமை, என்னுடைய கடமை. இந்த பொறுப்பு நமக்கு வந்துவிட்டது.
எல்லா மதத்தினரும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளும் ஒரு கருத்து, ஒரு புள்ளியில் எல்லோரும் சந்திக்கிறார்கள். என்னவென்றால், இந்த உலகத்தையும் மக்களையும் எல்லாவற்றையும் துவக்கியவன், புது எல்லாம் படைத்தவன் இறைவன், நம்மை காப்பவன் இறைவன், நம்மை அழிக்கப் போகிறவனும் இறைவன் தான். அவன் கருணையாளன், அன்பானவன், அறிவு சிறந்தவன். எப்பொழுதெல்லாம் துயரம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நமக்கு வந்து உதவுவான் என்று நாம் எல்லா மதத்துக்காரர்களும் பொதுவாக சொல்லும் கருத்து. ஆனால் உண்மையில் நடந்ததென்ன? சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் யூதர்களை தேடிப்பிடித்து தேடிப்பிடித்து அத்தனை ஜூஸையும் கிட்டத்தட்ட 10,000, 20,000, 30,000 யூதர்களை தேடிப்பிடித்து தேடிப்பிடித்து கொடுமைப்படுத்தி கொன்றான் ஹிட்லர் என்ற ஒரு அரக்கன். அப்பொழுது அந்த அவருடைய கடவுள் ஜெகோவா வரவில்லை. பின் அது மட்டுமல்ல, சில நூற்றாண்டுகளுக்கு முன் சுமார் 1200 வாக்கில் 3 சிலுவை போர்கள் நடந்தன, குரூசைட்ஸ். அதில் இஸ்லாத்துக்காரர்கள் கிறிஸ்தவர்களை கொன்றார்கள், கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை கொன்றார்கள். இவர்கள் இருவருக்குமே கடவுள் ஒன்றுதான், ஒரே கடவுள் தான், பேரு தான் வேறு. ஸோ கிறிஸ்தவர்கள் இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் இஸ்லாத்தை கொன்றார்கள், இஸ்லாமியர்கள் இந்த நேம் ஆஃப் அல்லாஹ் கிறிஸ்தவர்களை கொன்றார்கள். ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, 3 தடவை பல ஆயிரம் கிறிஸ்தவர்களும் இறந்தார்கள், பல ஆயிரம் இஸ்லாமிய மதத்தினரும் இறந்தார்கள். 1200 வாக்கில் இந்தியாவில் ஒரு அரக்கன் தான் அலாவுதீன் கில்ஜி. அவன் ஆட்சி காலத்தில் 10,000 இந்துக்கள், சுமார் 10,000 20,000 என்று தெரியாது, கணக்கே தெரியாது. அந்த அளவுக்கு சாதாரண ஏழை மக்களை, இந்துக்களை தேடி தேடி கொன்றான். அப்பொழுதும் ராமர் வரவில்லை, கிருஷ்ணர் வந்து காப்பாற்றவில்லை. அது எல்லாம் போகட்டும். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால், சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னால், நிர்பயா என்ற ஒரு பெண் மிக கொடுமையான முறையில் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டாள். நாம் பாரதத்தில் படித்திருக்கிறோம், திரௌபதி பாஞ்சாலி சபதம் படித்திருப்பீர்கள். ஒரு பலர் இருக்கக்கூடிய அவையில் ஒரு பெண்ணை அவமானப்படுத்த தூக்கிலேறும் பொழுது எங்கேயோ இருந்த கிருஷ்ண பரமாத்மா தொடர்ந்து சேலையை கொடுத்தார். ஆகவே அவர் மானம் காப்பாற்றப்பட்டது. ஆனால் இந்த நிர்பயா மட்டும், நிர்பயா போல இந்தியாவில் இன்னும் எத்தனையோ அபலை பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள். அவர்களெல்லாம் கெஞ்சி கெஞ்சி கிருஷ்ணா என்று கேட்டிருப்பார்கள் காப்பாற்றச் சொல்லி. கிருஷ்ணர் வரவே இல்லை. ஆனால் கிருஷ்ணரை போற்றி போடி நாம் கும்மி அடிக்கிறோம். மயங்கி மயங்கி அவருடைய ரீங்காரத்தை கேட்டு கேட்டு நாம் வாழ்த்தி பரவுகின்றோம். ஆபத்துக்கு அந்த கடவுளும் வரவில்லை. இவ்வளவும் சொன்னவர்களாவது நீங்கள் எங்கேயாவது ஒரு உதாரணம், இது மட்டுமல்ல, 2004இல் ஒரு பெரிய சுனாமி வந்தது. ஒரே இரவில் 2 லட்சம் பேர் இறந்தார்கள். அதில் எல்லா மதக்காரர்களும் கயவர்களும் மிக மிக நல்லவர்களும் ஒரு பாவம் அறியாத குழந்தைகளும் இறந்தன. எந்த கடவுளும் எல்லா கடவுளும் கைவிட்டு விட்டார்கள். அன்றைக்கு எங்கோ போய் உறங்கிவிட்டார்களா தெரியாது.
அது மட்டுமல்ல, 2020 19-20 இந்த COVID-19 என்ற ஒரு தொற்று நோய் வந்தது. எங்கே இருந்து? சைனாவிலிருந்து உலகம் முழுக்கையும் போய் ஒரு பெரிய புயல் காற்றில் உலகம் முழுமையும் போய் சேர்ந்த புயல் காற்று போல எத்தனையோ மனிதர்கள் ஆயிரக்கணக்கில் இறந்தார்கள். அத்தனை கடவுள்களும் எந்த கடவுள்களை யார் கும்பிட்டாலும் வந்து காப்பாற்றவில்லை. அப்படி இருந்தும் எந்த அடிப்படையில் இந்த பாரம்பரிய மதங்கள் கடவுள் மேல் நம்பிக்கை வைக்கின்ற, நாம் ஆபத்தில் இருக்கும்போது கடவுள் வந்து நம்மை காப்பாற்றுவார் என்று நம்புகிறார்கள். எனக்கு தெரிந்தவரை எந்த கடவுளும் யாரையும் காப்பாற்றவில்லை. இத்தனைக்கும் நாம் கடவுளின் பிள்ளைகள். ஒரு கோழி குஞ்சுகளோடு அழையும் போது போய் பாருங்கள், அதை போய் ஒரு குஞ்சை பிடிக்க பாருங்கள், கோழி வந்து உங்களை கொத்தும், நின்று போராடும் அதனுடைய குஞ்சை காப்பாற்றுவதற்காக. ஒரு கழுகு மேலே பறக்கும் பொழுது அந்த தாய் படக்கூடிய பாட்டை கொடுமையை நீங்கள் கவனித்ததற்கு ஆச்சரியப்படுவீர்கள். அது ஓடி ஓடி கத்தும், அத்தனை குஞ்சுகளையும் ஓடி வந்து என் காலடிக்குள் வந்து ஒண்டிக் கொள்ளுங்கள் என்று காப்பாற்றுறதுக்கு முயலும். அந்த கழுகை எதிர்த்து போராடும். இது எல்லாம் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய விடாமுயற்சி. அந்த முயற்சியில் இறைவன் எந்த மனிதரையும் காப்பாற்றியதாக எனக்கு தெரியவில்லை.
இந்த பொறுப்பு வந்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒவ்வொரு இயற்கையின் ஒவ்வொரு துளியையும் கவனித்து கவனித்து பேணுதல் வேண்டும். ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். நம்மை மட்டுமல்ல, நம்ம மனிதர்கள் குலத்தை அத்தனையும் நாம் சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் நலத்துக்காக வாழுதல் வேண்டும், அவர்களை மேம்படுத்துதல் வேண்டும். அதற்கு அடுத்த நிலை, நம்மை சுற்றியுள்ள எல்லா விலங்குகளையும், எல்லா மரங்களையும், எல்லா செடி கொடிகளையும் நாம் நம்முடைய மூதாதையர்களாக எடுத்து கவனித்து அவைகளையும் பேணுதல் வேண்டும். அது மட்டுமல்ல, அதற்கும் தாண்டி நமக்கு பழக்கப்பட்ட தண்ணீர், காற்று, மண், கல் அத்தனையும் நாம் நமக்கு மூதாதையர்கள் என்று நினைத்து அவர்களோடு நாம் கவனமாக பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தி பழகிக்கொண்டால் நமக்கு இந்த மாபெரும் உலகமே ஒரு உறவினராகிறார்கள்.
அண்ணன் தம்பி ஆகிறார்கள், மாமன் மச்சான் ஆகிறார்கள், தாத்தா பாட்டன் ஆகிறார்கள், தாத்தாவின் கொள்ளு தாத்தாவாகிறார்கள். இத்தகைய ஒரு மாபெரும் உறவினர்களுக்கு இடையே நாம் ஒரு சிறு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்ந்து நம்மால் முடிந்தளவு இந்த உலகத்தை மேம்படுத்திவிட்டு இந்த மண்ணுக்கு உரமாகவே போய்விட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நீங்கள் இந்த உலகத்தை பேணும் வரும்பொழுது, ஒவ்வொன்றின் மீது அன்பு காட்டும் பொழுது, ஒவ்வொன்றையும் உறவாக நினைக்கும் பொழுது நீங்கள் மீ மனிதன் சூப்பர்மேன் நிலைக்கு அடைந்து விடுகிறீர்கள். அந்த ஒரு சூப்பர்மேன் நிலை அடைதல் தான் இந்த அறிவார்ந்த மதத்தினுடைய மிக முக்கியமான லட்சியம். இந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்கள், ரசித்து வாழுங்கள். ஒன்று. இரண்டாவது, இந்த வாழ்க்கையில் மற்றவர்களையும் மேம்படுத்துங்கள். மற்றவர்களை என்று சொல்லும்போது மற்ற மனிதர்களை மட்டுமல்ல, மற்ற உயிர்களையும் மேம்படுத்துங்கள். மற்ற உயிர்கள் மட்டுமல்ல, மற்ற பொருட்களையும் மேம்படுத்துங்கள். உலகை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு, உலகை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு இப்பொழுது உங்கள் கையில். நீங்கள் தான் இந்த உலகத்தை காப்பாற்றப் போகிறீர்கள். நீங்கள் என்றால் நீங்களும் நானும் தான். ஏனென்றால் இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்கு, மேம்படுத்துவதற்கு வேறு யாரும் இல்லை.